உங்கள் காதலில் நீங்கள் பண்ண தியாகம் என்ன?
சார், நான் இது வரைக்கும் அம்மா சொல்லி நான் ஒரு வார்த்தை கூட கேட்டதே கிடையாது. இப்போ அட்வொகேட்டுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் வேலைக்கே போகாமல் இருந்தவன் அந்த பொண்ணு படிக்கணும்னு சொல்லி நான் வேலைக்கு போனேன்.
படிச்சுட்டு இருக்கும்போது
படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணுக்காக காலைல விடிய காலை ஏழு மணி வரைக்கும் மூட்டை தூக்குவேன். ஏழு மணிக்கு ஆ மூட்டை தூக்குவேன், நெல் மூட்டை தூக்குவேன், நூறு கிலோ மூட்டை.
மூட்டை தூ- மூட்டை தூக்குவீங்களா? எதுக்கு ஆக்சுவலாக மூட்டை தூக்குறீங்க?
சார் அவங்கள வந்து நான் படிக்க வச்சேன்.
அந்த பொண்ணோட அப்பா அம்மா?
அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா வந்து குடிக்காரரு, குடிச்சிட்டு இது பண்ணுவார். இவங்க நகையெல்லாம் போய் விற்றுருவார். அது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு மாதமானாக்கா ஆறாயிரரூவா ட்ரெஸ்ஸு, செப்பல். அந்த பொண்ணுக்கு இல்லாமல் அந்த தங்கச்சிக்கு, அவங்க தங்கச்சி இல்லாமல் அவங்க சித்தப்பா பசங்களுக்கு, அவங்க சித்தப்பா பசங்க இல்லாமல் ஒன்றும் சித்தப்பா குழந்தைக்கு, அது இல்லாமல் அவங்க பங்காளி வீட்டு பசங்க சொல்லுவாங்க, சொந்தக்கார பசங்க, அவங்களுக்கு பெட்ரோல் காசு, பரோட்டா வாங்க காசு எல்லாமே நான் செலவு பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அஞ்சு வருஷமாக நான் லவ் பண்ணேன், அஞ்சு வருஷமாக செலவு பண்ணேன். இன்றைக்கி அந்த பொண்ணு நான் படிச்சு படிக்க வச்ச படிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தவங்க கூட போயிடுச்சு. போயிட்டு அது நிச்சயம் பண்ணிச்சு, நிச்சயம் பண்ண போகிறாங்க. நான் போயிட்டு சொல்கிறேன், இது போல் வந்து நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், அஞ்சு வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் படிக்க வச்சுன்னு சொல்கிறேன். நீ லவ் பண்ண கூட இருந்த நீ போயிடுப்பா, நாங்கள் வந்து எங்கள் இதில் நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க என் மேலே. எனக்கு கல்யாணம் நடக்க போது என்னை வந்து பிரச்சனை பண்ணுறான், அவன் வந்து நான் லவ்வே பண்ணலை, அவன் நான் பார்த்ததே இல்லை, என்னை மிரட்டுறான், கொலை பண்ண போகிறான் சொல்லிட்டு சொல்கிறான், இப்படிலாம் சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துல என்னோடய வாழ்க்கையே விட்டுட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் செலவு பண்ணலை, என் தம்பிக்கு நான் செலவு பண்ணல.
இல்லைப்பா இல்லைப்பா ஆக்சுவலி நீ உனக்கு நடந்தது எனக்கு க- கேட்க கேட்க கஷ்டமாக இருக்குது. லவ் ஃபெயிலியர் நடந்து கஷ்டமாக இருக்கும், ஏமாத்துறது கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் ஒரு பொண்ணு முன்னாலேயே நீ தான் லவ் பண்ணுற, நீ தான் எனக்கு செலவு பண்ணணும், நீ தான் எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது உனக்கு ஒரு ராங் சிக்னலாக தெரியலையா? என்ன இது? எதுக்கு எப்போ என்ன எதுக்கு எடுத்தாலும் நம்ம கிட்டே கேட்குறோம், ராங் சிக்னலாக தெரியலையா?
நீங்கள் ராங் சிக்னலாக பார்க்குறீங்க. நாங்கள் லவ் பண்ணுற பொண்ணை லவ் பண்ணுற பொண்ணை பொண்டாட்டியாக பார்க்குறோம், அதனால தான் நாங்கள் அங்கே செலவு பண்ணுறோம்.
பா இது இது என்ன லாஜிக் எனக்கு புரியலப்பா. இதுக்கு எதுக்கு கைத்துட்டு இதுக்கு என்ன சிக்- இப்போ ஒன்று ஒரு நிமிஷம் இருப்பா.
சார் நாங்கள் வந்து எப்படின்னா வச்சுங்களேன், ஆ
இப்போ அந்த பொண்ணு உங்களை ஏமாத்துறது ரைட். இன்னொரு பக்கத்தில் நீங்கள் இவ்வளவு தூரத்துக்கு அட்வான்டேஜஸாக இருந்தீங்கன்னா ஏமாற்ற தான் செய்வாங்க. நான் எல்லாத்தையும் காதலோட தான் அணுகுவேன் அப்படிங்கிறது உங்கள் பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனால் இவ்வளவு பெருந்தன்மை உங்களை ஏமாற்றுறது தான் ஆத்தும்.
அதாவது லவ் பண்ணும்போது நாங்கள் வந்து அதிகமாக இறங்கி செய்ய மாட்டோம் சார். அவங்க வீட்டில் ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. பொண்ணு மட்டும் லவ் பண்ணுற பொண்ணு மட்டும் இல்லை, லவ் பண்ணுற பொண்ணோட வீட்டிலேருந்து நம்பிக்கை கொடுப்பாங்க. நாங்கள் தான் கல்யாணம் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் பிஎட் ஹிஸ்ட்ரி முடிக்கிறேன். பிஎட் ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு சென்னை ஐடி கம்பெனியில் டிரைவராக வந்து ஜாயின் பண்ணுறேன். எனக்கு டீச்சர் நான் டீச்சருக்கு முடிச்சுட்டு டிரைவராக வந்து ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அவங்க கல்யாணம் பண்ணி தருணும்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு டிரைவராக வந்து சம் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீ டிரைவராக இருக்கிறப்பா தரமாட்டமா சொல்லி பிரேக்கப் ஆகுது.
நீங்கள் நீங்கள் சொல்கிறது புரியுது. நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, நான் உங்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கேன், எனக்கு பாவமாக இருக்குது. அப்போ நாலு நாள் நாலு நல்லது கெட்டது தெரியணும்ல. இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அப்பாவியாக இருந்தால் இந்த பொண்ணு இல்லை வேற யார் இருந்தாலும் ஏமாற்றுவாங்க.
இல்லை இல்லை நாங்கள் இதை வந்து நிறைய டைம் கேட்டிருக்கேன். நான் ஏன் உனக்கு செய்யணும், நான் திருமணம் செஞ்சுனாக்கப்புறம் செய்யலாம்ல அப்படின்னு சந்தேகம் பிடிக்கிறியா, நான் உன்னை விட்டு போயிடுவேன் நினைக்கிறியா, இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி தான் எங்களை வந்து இது பண்ணுறாங்க சார்.
அவரே அழுதாப்புல. ஒரு நிமிஷம் மேலே கொடுங்க.
நீங்கள் ஏன் சார் அழுறீங்க?
எனக்கு என்னோட லவ் ஞாபகம் வந்துருச்சு சார். நான் பண்ண சாக்ரிஃபைசேஷன் தான்.
நீங்கள் என்ன பண்ணீங்க?
இல்லை சார், அவங்க வந்து வேறு மதம். லவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீ நீயா இரு, நான் நானாக இருக்கேன், லைஃப் லாங் வந்து நீ மாறவும் வேணாம் நானும் மாற வேணாம் தான், அப்படி தான் இருந்தோம். மேரேஜுங்கிற வரப்ப இல்லை நீங்கள் மதம் மாறியே ஆகணுங்கிற மாதிரி கட்டாயப்படுத்திட்டாங்க. நான் வந்து இல்லை, நான் கான்ஃபிடண்டாக இல்லை, நான் மாறவே மாட்டேன், கண்டிப்பாக நான் மதம் மாற மாட்டேன். அப்போ லவ் பண்ணும்போது அப்படி தான் இருந்தால் நான் அவங்க கூட சண்டை போடுறேன். ஆனால் வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக என் மதம் மாறினா தான் பொண்ணு கொடுப்பேங்கிற மாதிரி போயிடுச்சு. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன், ஓரளவுக்கு மேலே அவங்கள என்னை ஃபோர்ஸ் பண்ண முடியல, அவங்களும் அழுகுறாங்க. எனக்கு அதுதான் இப்போ ஞாபகம் வருது. நான் அதுக்கு மேலே கம்பல் பண்ண முடியல. இதுக்கு மேலே வந்து அவங்கள ஏன் கஷ்டப்படுத்திட்டு நான் அப்பயே அதுக்கப்புறம் பேசுகிறதே இல்லை சார்.